இரு எண்களின் Hcf மற்றும் LCM முறையே 12 மற்றும் 144 ஆகும். ஒரு எண் 36, மற்றொரு எண் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து என்ன ஃபார்முலா அப்படின்னாக்கா, இரு எண்களின் பெருக்கற்பலன் is equal to HCF into LCM. இப்போ வந்து Hcf வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 12 கொடுத்துருக்காங்க, இன்ட்டு LCM வந்து 144. அடுத்தது இரு எண்களில் வந்து Hcf LCM வந்து எழுதியாச்சு. அடுத்தது ஒரு எண் வந்து 36ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 36, இன்னொரு எண் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த எண்ணை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 12 இன்ட்டு 144 பை 36. இப்போ வந்து 12 டேபிள் அடிச்சோன்னா ஒரு 12 12, மூணு 12 36, ஓர் மூணு மூணு, நாலு மூணு 12, பேலன்ஸ் 2, எட்டு மூணு 24. இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து எக்ஸ் ஈக்குவல் டு 48, அதாவது மற்றொரு எண் வந்து 48.